மோதிக்கொண்ட இரண்டு சிறுத்தைகள், காயமடைந்த சிறுத்தைக்கு சிகிச்சை அளித்து வரும் வனத்துறையினர். தமிழக கேரளா எல்லையான கோவை ஆனைக்கட்டி அடுத்து உள்ள புளியபதி என்ற மலை கிராம பகுதியில் இரண்டு நாட்களுக்கு முன்பு இரண்டு சிறுத்தைகள் மோதிக்கொண்டன. அதில் ஆண் சிறுத்தை காயங்களுடன் கேரளா மாநிலத்திற்கு சொந்தமான வனத்தில் படுத்துக் கொண்டிருந்தது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் கேரளா மாநில வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் காயங்களுடன் படுத்திருந்த சிறுத்தை அருகில் சென்றபோது திடீரென வனத்துறையினரை துரத்தியது. அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலானது. நீண்ட முயற்சிக்கு பின்னர் காயமடைந்த சிறுத்தையை மயக்க ஊசி செலுத்தி வலையால் மூடி அந்த சிறுத்தையை பிடித்து கூண்டில் அடைத்தனர். பின்னர் அங்கு உள்ள சைலண்ட் வேலி வனத்துறை முகாமிற்கு கொண்டு சென்று காயமடைந்த சிறுத்தைக்கு தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்நிலையில் காயம்பட்ட சிறுத்தையை பிடித்து சென்ற வனத்துறையினரை தாக்க முயற்சிக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
மரத்துக்கிட்ட சிறுத்தை புலி அது. ஆ நேராக நீங்கள் அந்த புளியப்பதி போகிற வழியில் வந்துட்டே இருங்க. அங்கெல்லாம் கூட்டமாக இருக்காங்க, வாங்க. ஆ இருக்கு, அங்கே தான் இருக்குது, அங்கே தான் இருக்குது. வாங்க வாங்க.
என்னமோ கடிச்சிருச்சா இல்ல என்னமோ முள்ள மணி என்னமோ பட்டுருச்சுன்னு என்னமோ பேசுறாங்க.
ஐயோ.
ம். இவங்கெல்லாம் வந்து.